நான் ஒரு நடிகர் ஆகணும் எனக்கு ஒரு கனவு சார்.
எம்ஏ இங்கிலீஷ் படிச்சுட்டு நீங்க ஏன் சினிமா துறைக்கு வரணும்? ப்ரொஃபஸராகவோ இல்ல காலேஜ் இந்த மாதிரிலாம் போலாமே, அதை விட்டு ஏன் சார் இந்த
ஒரு 10 படம் என் ஹீரோவை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், அடிக்கிட்டே போகலாம் ஐயா. நான் ஏன் சார் வெளியே வரணும்?
உங்களுக்கு எதனால எந்த பாதிப்பு உங்களை வந்து டிஆர் சாரா மாத்திச்சு?
நீங்கள் அவர் மாதிரியே இருக்கீங்களே, பேச நீங்கள் சினிமாவிலையோ இல்லை சேர்ந்தா ஒரு நல்ல லைஃப் கிடைக்குமே அப்படின்னு அதில் ஒரு பொண்ணு சொன்னாங்க. என்னோட குருநாதன் நடித்தார், அதே பாணியில் நானும் நடிச்சிருக்கேன். இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். இந்த உருவத்தை வச்சு பொண்ணுங்க கட்டி பிடிக்க முடியுமா? அந்த மாதிரி வாய்ப்பு வந்தால் எனக்கு தேவையில்லைன்னு போயிட்டே இருப்பேன்.
நீங்க டிஆர் சாரை நேர்ல பார்த்திருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்க. அவர் இல்லைன்னா நான் கிடையாது. என்னோட குருநாதை ஃபாலோ பண்ணி அவர் கெட்டப்பில் ஏதோ ஒரு சின்ன சின்ன வேஷங்கள்ல கிடைச்சிட்ருக்கு. இதை வச்சுட்டு எப்படியோ காப்பாற்றுவேன்.
Sir sir sir
ஜெயிச்சிட்டா கல்யாணம் பண்ணான்னு ஒரு எண்ணம்.
sir, உங்க பேர் சார்?
வணக்கம் சார். கே சபரிநாதன்.
சார், நீங்க எதுக்காக சினிமா துறைக்கு வந்தீங்க?
நான் ஒரு நடிகர் ஆகணும் எனக்கு ஒரு கனவு சார்.
சூப்பர். என்ன படிச்சிருக்கீங்க Sir?
MA English. MA English.
MA English படிச்சுட்டு நீங்க ஏன் சினிமா துறைக்கு வரணும்? ப்ரொஃபஸராகவோ இல்ல காலேஜ் இந்த மாதிரிலாம் போலாமே, அதை விட்டு ஏன் சார் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க?
அதுக்கும் வாய்ப்பு வந்தது.
ஓ
எனக்கு சினிமா தான் என்னோட லட்சியம் சார்.
சார், நடிச்சிருக்கீங்களா?
ஒரு நடிகர் ஆகணும். வெயிட் பண்ணுங்க, வரேன்.
வெயிட் பண்ணுங்க, வராரா? நேர்களே, உங்களோடு சேர்ந்து நானும் காத்திருக்கேன், காத்திருங்கள். சார் நீங்களா? வாங்க சார்.
உட்காருங்க, உட்காருங்க.
சார் நீங்க சார், நீங்க உட்காருங்க சார்.
நான் 100 படம் மேலே நடிச்சிருக்கேன்.
என்ன ஒரு சின்ன சின்ன ரோல் பண்ணியிருப்பீங்க.
ஒரு 10 படம் என் ஹீரோவை பண்ணியிருக்கேன்.
ஹீரோ பண்ணியிருக்கீங்களா?
லிஸ்ட்டை சொல்லட்டுமா? சொல்கிறேன் கேளு. டுமில், 9 திருடர்கள், பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், அடிக்கிட்டே போகலாம் ஐயா.
சார் தொடர்ந்து நீங்க அவர் மாதிரியே நடிக்கிறீங்கல்ல, இதுல இருந்து நீங்க வெளியே வரவே மாட்டீங்களா?
நான் ஏன் சார் வெளியே வரணும்? நான் ஏன் சார் வெளியே வரணும்?
அன்னைக்கு நடிகர் திலகம் மாதிரி நடிச்சா ஏற்றிக்கிறீங்க, புரட்சி தலைவர் மாதிரி நடிச்சா ஏற்றிக்கிறீங்க, பத்மஸ்ரீ மாதிரி நடிச்சா ஏற்றிக்கிறீங்க, ஏன் நேற்று வந்து அஜித் விஜய் மாதிரி நடிச்சா ஏற்றுக்கிறீங்க, என்னோட தலைவர் மாதிரி நடிச்சா நீங்க ஏற்ற மாட்டீங்களா?
சார் சார் கூல் கூல், நீங்க டிஆர் தான், நீங்க டிஆர் தான்.
நான் டிஆர் இல்லப்பா, ஜூனியர் டிஆர். டிஆர்.
உங்களுக்கு எதனால எந்த பாதிப்பு உங்களை வந்து டிஆர் சாரா மாத்திச்சு?
நான் வந்து ஸ்கூல் காலேஜிலேயே படிக்கிறப்பவே ஆண்டு விழாவில் கதை வசனம்லாம் எழுதி நானே ஸ்கிரிப்ட் ஒன்று ரெடி பண்ணி நடிச்சிட்டு இருந்தேன் ஸ்கூல்லேயே காலேஜ்லேயும். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நீங்கள் அவர் மாதிரியே இருக்கீங்களே, பேச நீங்கள் சினிமாவிலையோ இல்லை சேர்ந்தா ஒரு நல்ல லைஃப் கிடைக்குமே அப்படின்னு அதில் ஒரு பொண்ணு சொன்னாங்க. அந்த பொண்ணால் இப்போ நான் சென்னைக்கு வந்து அவரு என்னோட தலைவர் உருவத்திலேயே இப்போ சில படங்கள்லாம் நடிச்சிட்ருக்கேன்.
வாழ்க்கையை மாத்தின அந்த பொண்ணு பேரை தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாமே. உருவத்தையும் சரி பேரையும் சரி மறக்க முடியுமா? அந்த பொண்ணு பேர் sivasangari.
Sir பொண்ணுங்களை
அடுத்த கேள்வி என்ன கேட்க போறீங்க எனக்கு தெரியும். எந்த ஹீரோவும் ஹீரோயினையும் தொடாமல் நடிக்க முடியுமா? என்னோட குருநாதர் நடித்தார், அதே பாணியில் நானும் நடிச்சிருக்கேன். இந்த இடத்துல உட்காந்துருக்கேன்.
அப்போ நீங்களும் பொண்ணுங்களை தொட
யார் பற்றி என்ன கேள்வி கேட்குறேன்? இந்த உருவத்தை வச்சு பொண்ணுங்க கட்டி பிடிக்க முடியுமா? கிஸ் பண்ண முடியுமா? இல்லை தண்ணி வச்சு அடிக்க முடியுமா? அந்த மாதிரி வாய்ப்பு வந்தா எனக்கு தேவையில்லைன்னு போயிட்டே இருப்பேன்.
சார் கூல் கூல் கூல், ஒன்றும் டென்ஷன் இல்லை சார். நீங்க டிஆர் சாரை நேரில் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்க, பல வருஷங்களை பார்த்துருக்கேன். ஃபோன் கான்டாக்டில் இருக்கேன். வருஷத்துக்கு ஒரு டைம் கருநாள் அன்னைக்கு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவேன். அவர் இல்லைன்னா நான் கிடையாது.
சார் உங்க அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சிருக்காங்க. நீங்களும் எம்ஏ இங்கிலீஷ் வரைக்கும் படிச்சிருக்கீங்க. சரி, படிச்சவங்க சினிமாவுக்கு வர்றது தப்பு இல்லை. ஆனாலும் இன்னும் லுக் லைக்காவே நீங்க நடிக்கிறீங்களே, இது தப்பா தெரியலையா சார் உங்களுக்கு?
தப்பாக தெரில சார். ஏன்னா திரையுலகத்தில் யாராலும் ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு உள்ளே வந்து முன்னுக்கு வராங்க. நான் வந்து என்னோடய குருன்னு அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நான் உள்ளே வந்திருக்கேன். சில படத்தில் என்னை கூப்பிட்றாங்க, சில படத்தில் என்னை கூப்பிட மாட்டுறாங்க. படம் மிஸ் ஆகுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு டைரக்டரு ரோல் மாடலாக என்னோடய கேரக்டரை மாற்றி இந்த மாதிரி டிஆரை வேண்டாம், மீசை தாடி எடுங்க அப்படின்னு யாராவது சொல்லி கூப்பிட்டாங்கன்னா எனக்கு மிக்க சந்தோஷமாக இருக்கும்.
அது எப்படி சார் கூப்பிடுவாங்க? இப்ப நானே ஒரு படம் எடுத்தா கூட உங்களை இப்படி தானே சார் கூப்பிட தோணுது.
இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து டபுள் ஆக்ஷனாக பண்ணிகிட்ருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து டிஆர் சார் மாதிரியே ஒரு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து மீசையும் தாடி இல்லாமல் ஒரு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த படம் வந்து வெளியே வந்துருச்சுன்னா ரொம்ப புண்ணியமாக போகும். கடவுளை வேண்டிக்கிறேன்.
Super sir. Sir, சென்னைக்கு வந்துட்டீங்க. சிம்பு சாரை மீட் பண்ணீங்களா?
மீட் பண்ணியிருக்கேன் சார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல சிம்பு சார் ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. நான் வந்து வேடி பார்க்க போயிருந்தேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிம்பு சாரே வந்து என்னை இப்படி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு நான் வேகமாக ஓடி போயிட்டு சொல்லுங்க சார் அப்படின்னு நான் மனசில் நினச்சிட்டேன். சரி, டிஆர் சார் தான் எதாவது சொல்லியிருப்பார் அப்படின்னு நான் மனசில் நினச்சிட்டேன். திடீர்னு எடுத்தோன்னே சாப்பிட்டியா, சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. நான் வந்து இல்லை சார், சாப்பிடணும் சார் அப்படின்னு. நானும் அவரும் உக்காந்து ஒன்றா சாப்பிட்டோம்.
ஓ.
ஒன்றா சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி தான் சார், அவர் அப்படி உக்காந்துருக்கேன், நான் இப்படி உக்காந்துருக்கேன். முடிச்சுட்டு நான் ஃபோன் நம்பர் கொடுப்பா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் அதை யோசனை பண்ணேன். சார் என்கிட்ட மொபைல் இல்லை சார், ஃபோன் இல்லை சார் அப்படின்னு. அவர் என்ன நினச்சாருன்னு தெரில. அவர் அசிஸ்டன்ட் ஃபோன் பண்ணாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் ஃபோன் வந்துருச்சு. சிம் கார்டோட ஃபோன் வந்தது.
ஓ, அந்த ஃபோன் வச்சிருக்கீங்களா சார்?
ஆ, தங்க பாருங்க சார். சிம்பு சார் தான் இந்த ஃபோனும் சிம் கார்டும் வாங்கி கொடுத்தது.
சிம்பு சார் கொடுத்த ஃபோனுங்களா?
சிம்பு சார் கொடுத்தோம்.
சூப்பர் சார், நல்லா இருக்கு சார்.
இதை வந்து என்ன பாதுகாப்பை விட இந்த ஃபோனு சிம் கார்டு பாதுகாப்பு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது.
Super sir. Sir, இப்போ டிஆர் சார் மாதிரி இல்லாம வேற ஏதாவது கேரக்டர் கொடுத்தா உங்களால நடிக்க முடியுமா?
முடியும் சார்.
ஓ, இன்ட்ரெஸ்ட்.
ஒரு பேச்சுக்கு இப்போ நீங்கள் தான் ஒய்ஃபு. என்னடி பார்க்குற, வேலையே போயிடுச்சுடி. யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணதுக்கு மொத்தமாக தூக்கிட்டாங்க. அத்தனை பேருமே வேலை விட்டு தூக்கிட்டாங்க. இன்னும் ஒரு 10 நாள் பர்மனெண்ட் ஆகும். இப்போ பர்மனெண்ட் கூட இல்லடி. இப்போ டெம்பரரியாக கூட வேலை செய்ய முடியாது. இப்போ குழந்தைங்க எப்படி படிக்க வைக்கிறது? டாக்டரோ இன்ஜினியரோ கலெக்டரோ எவ்வளவோ கனவு கண்டேன், படிக்க வைக்க முடியாம போச்சு. சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்கு. எப்படி குடும்பத்தை காப்பாத்தி தெரியலடி. இதை வச்சுட்டு எப்படியோ காப்பாத்துவேன்.
Sir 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 sir.
இப்போ நடிச்சது எப்படி சார் இருக்கு?
சார் நடிச்சீங்களா?
ஆமாம் சார்.
வேற லெவல் சார், சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கேரக்டர் உங்களுக்கு தேடி வரணும் சார். Super sir.
கண்டிப்பாக இதுதான் சார் நான் ஆண்டவர் நான் வேண்டிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கேரக்டர் கிடைக்கணும்னு பார்க்குறேன். கண்டிப்பாக கிடைக்கணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது சார்.
கண்டிப்பா கிடைக்கும் சார், நம்புங்க. சார் உங்க ஃபேமிலி என்ன சார் பண்றாங்க?
அப்பா வந்து இன்ஜினியர், இப்போ அப்பா கிடையாது. அம்மா இருக்காங்க, அக்கா தம்பி தங்கச்சி எல்லாம் இருக்காங்க. எல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. நான் இப்போ வந்து இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகலை. இப்போ சினிமா நம்பி சென்னைக்கு வந்திருக்கேன். ஜெயிச்சிட்டா கல்யாணம் பண்ணான்னு ஒரு எண்ணம், அந்த ஆசை கடவுள் கையில் இருக்குது. வாய்ப்பளித்த சைவன் டிவிக்கு மனமான நன்றி.
சார் உங்களை சந்திச்சதும் ரொம்ப மகிழ்ச்சி சார்.
உங்களை செஞ்சதுக்கு என் மனமான நன்றி தெரிவித்துக் Thank you.
Thank you sir. பார்த்திருப்பீங்க, நாம இப்ப ஜூனியர் டிஆர் பேட்டி எடுத்தோம். சாரி சபரிநாதனை நம்ம பேட்டி எடுத்திருக்கோம். அவருடைய வாழ்க்கையை கேட்டிருக்கோம், அவருடைய வழிகளை பார்த்திருக்கோம். அவர்களுக்கு திரைப்படத்துல நடிக்கவும் வாய்ப்பு கொடுங்க. அதே மாதிரி அவருக்கு மேடை நிகழ்ச்சிக்கும் நல்ல ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுல இருந்து அவருக்கு புதுமையான கேரக்டர் வர்றதுக்கு நம்ம எல்லாம் வல்ல இறைவனை நம்ம வேண்டிக்கலாம். இந்த இன்டர்வியூ நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.